குளிக்கலையே.
நீ எந்த காலத்தில் குளிச்ச? இன்னைக்கு சனிக்கிழமை லீவு வேற. 6 மணி ஆச்சு. இனிமே போய் குளிப்பியா இல்லை நாளைக்கு சேர்த்து குளிக்கவா?
நாளைக்கு சேர்த்து குளிப்பேன்.
சரி, நம்ம இன்னைக்கு இளையாங்குடி சந்தைக்கு போனோம். சரியா? எங்கள் கடை ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்ப்போமா? இது கீரை. என்ன கீரை? தண்டங்கீரை.
இதை பார்த்தா வேப்பல மாதிரி தெரியுது, கீரை மாதிரி தெரியல.
கூறுகட்ட வேலை. இது தண்டங்கீரைடா, வேப்ப இலையா? இது வேப்பலை. சரியா? இது வந்து அரை கிலோ எடை நிறையா போட்டிருக்காங்கல்ல. இந்த பீக்கங்காய், நாட்டு பீக்கங்காய் 30 ரூபாவே.
இது பீக்கங்காயில் இது கத்தி.
ஏய், இதாண்டா பீக்கங்காய். அப்புறம் வல்லார சாப்பிட்டீங்கன்னா மூளை வளரும்டா.
என் மூளை என்னைக்கு வருது?
டேய், எனக்காவது வளராதுடா. வயசு முடிஞ்சு வச்சு உனக்கு வளரும்டா. நீ நல்லா படிக்கணும்ல.
செகண்ட் ரேங்க். இதை மாதிரி தெரிஞ்சா நான் ஃபஸ்ட் ரேங்க் வந்துருவேனா?
நான் எடுத்துட்டு போ உனக்கு.
சரி.
சரியா? அதுக்கப்புறம் இந்த பொரிகல்ல நொறுக்கு தீனி, பொரிகல்ல நிலக்கடலை பருப்புலாம். சரியா?
இதெல்லாம் இவங்க திங்க மாட்டாங்க.
ஆ,
கடைக்கு வரவங்களுக்கு போகிறவங்களாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருப்பாங்க.
உன்கிட்ட கேட்டானாடா?
எங்க தக்காளி?
தக்காளிதே வாங்கலம்மா, செம்ம தூக்கம் இல்லை. நான் பரமக்குடியில் உனக்கு வாங்கி தரேன்.
இது
சரி சரி, வா. பரவாயில்ல.
அதுக்கப்புறம் இப்படியே வந்து என்ன நம்ம ஐட்டம் அதான் அதிரசம்.
அதான் ஸ்வீட்டு.
அதுக்கப்புறம் அதிரசம். இது வந்து ஒரு அதிரசம் 5 ரூபா.
இங்கே 10 ரூபா.
அதுக்கப்புறம் இதுக்கு பேர் இன்னும் கண்டுபிடிக்கல. இதுக்கு பேர் கேக்.
ரவா கேக்குத்த.
ரவா கேக்கு குட்டி குட்டியா இல்லை பாப்பா இருக்கும்.
ஆ, இதான் ரவா கேக்கு. அவங்க சைஸுக்கு தான் அவங்க போடுவாங்க.
அப்புறம் இது வந்து உளுந்த வடை. எனக்கு பிடிச்ச முட்டை போண்டா. முட்டை இருக்குல்ல. சரியா? சம்சா. இது 5 ரூபாதே. இந்த இது மட்டும் 7 ரூபா சொன்னா பரவாயில்ல. எங்கோ நம்ம பரமக்குடிக்கு இளையாங்குடி சந்தை சூப்பராக இருக்குது.
இந்த பிள்ளைகளுக்கு கொண்டு விடுங்க.
எல்லாமே அதுகளுக்கு தேம்மா. நீ எடுத்தது போது அது ரெண்டுக்கும் கொடு. சரியா? உனக்கு அதிரசமே பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன்.
நான் அதிரசம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
எங்கள் அம்மா அதிரசம் யாரும் கொடுக்க மாட்டாங்களா? அது கொஞ்ச நேரம் ஆனால் கொடுத்துரும்.
எனக்கு அதிரசம் பிடிக்காது.
பலகாரம் கொடுமா அதுகளுக்கு. சாப்பிடுவோமா? ஓகே. இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது, என்னன்னு பார்ப்போமா?
இந்தாடா.
ம்.
பார்த்துருவோமா? இருங்க.
மணிகா, எனக்கு ஒரு சந்தேகம்.
நாங்களே இங்கே லூசு டைப்புன்னு பேசிட்டு இருக்கோம். உனக்கு என்ன டைட்டா?
இது பேக் பட்டனா ஃப்ரண்ட் பட்டனா? என்ன வெட்டி புட்டி உன் பின்னாடி.
வெட்டிட்டியாம்மா?
நீ பேக்கில் வெட்டிட்டு டவுட்டு கேட்குறியாம்மா?
ஆமா.
சரிம்மா, நல்ல வேலைக்கு கரெக்டாக வெட்டினம்மா.
வெட்டுமுனே கேட்டாலும் பரவாயில்ல.
ஓகே, கரெக்டாக தானே வெட்டியிருக்கேன்?
ஓகேம்மா. ஆமாம் ஆமாம்.
சரி சரி
ஃப்ரண்ட் பட்டன் இல்லாமல் பேக் பட்டன்.
அது பிரியாக்கா
சரி சரி.
ம்.
தேவையில்ல வெட்டி போட்டுக்கிட்டு பேக்கா. நம்ம கடையில் இப்போ அறிவாளி ஊரா இருக்காங்க. ஆத்தாடி.
ஆஹா, ஊர்ல உள்ள அறிவாளி பிள்ளை நம்ம கடைக்குள்ளதான் இருக்கியான்.
நம்ம கடையில தான் மட்டும்தான் இருக்காங்க.
சரியா? அதே காலையில ஒருத்தன் வந்தியா தைக்க கொடுக்க, எத்தனை பாயிண்ட்டுக்கா எடுத்திருக்கியேன்னு கேட்டேன்.
போய்க்கிறேன்.
சரி.
70 பாயிண்ட் எடுத்தேன்னு சொன்னேன்.
70 பாயிண்ட்.
சரி, எவ்வளோ பெரிய பாயிண்ட்?
அந்த சட்டை வாங்கின உடனே அப்படியே கொடுத்துட்டேன் என் கையில.
ஏன்?
ஓடிப்போ.
அக்கா உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க சட்டைக்கு ஒரு கும்பிடு, தயவு செய்து போயிட்டு வாங்க. சும்மாவே நாங்களே இங்க படாத பாடு பத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏம்மா இருமா.
வேணாக்கா 70 பாயிண்ட்லாம் உங்களுக்கு கண்டிப்பா பத்தாது, போயிட்டு வாங்க அப்படின்னு. அக்கா நீங்களே ஒட்டு போட்டு தைக்கிறதுல ஃபேமஸ்ல
நல்ல பேர்.
புகழால எப்படிலாம் பரவி போயிருக்குன்னு பாரு.
கொடுத்தேன். சூழ்நிலை யோசிச்சு பார்த்தேன். சீட்டு காசு கட்டணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், அது இதுன்னு ஒட்டு போட்டாலும் ரெண்டு சட்டை தப்பமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். வேற வழி இல்லாம அப்புறம் என்ன செய்ய சொல்ற, சூழ்நிலை.
சரி, வெட்டும்போது ஏம்மா நீ பாட்டுக்கு வாங்கிட்டிய, வெட்டும்போது நீங்க புலம்புவிய, தைக்கும்போது நாங்க புலம்புவோமே, அதுக்கு யாரு பதில் சொல்றது?
ஆ ஆ ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து புலம்புவோம், என்ன முடியுமோ திட்டிக்கிடுவோம்.
அப்படியா? அதுலயும் கூட்டணி சேர்ந்துக்கிறது.
அதுல ஏதாவது ஒரு குறைய பண்ணி வைப்போம், இடுப்பை ஏற்றுவோம், கையை ஏற்றுவோம். அப்போ அடுத்த ட்ரிப் ஆட்டோமேட்டிக்காக துணி எடுத்துட்டு வந்துடுவோம். எப்படி அதெல்லாம் டெக்னிக்கா பண்ணணும், சரியா?
ஆ
அடுத்த வேலை இருக்கு, டீ டைம் முடிஞ்சு போச்சு, பாய். 3 போன் நம்பர் இருக்கு, இருந்து என்ன செய்ய, தேவையில்லாத நேரத்துல எந்த நேரமும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம சும்மா இருக்க நேரம் அடிக்கவே அடிக்காது, பிஸியாவே இருக்கும். மதுரையில இருக்கேன், போன் அடிக்கிறேன், மணியக்கா கொஞ்சம் அப்படியே வந்து கடைக்கு வந்து என் சட்டையை தச்சதை எடுத்து கொடுத்துரு, நான் மதுரையில இருக்கேன். மதுரையிலையா? அப்ப 2 மணி நேரத்துல வந்திருக்கா பஸ்ஸை பிடிச்சி. நான் 6 மணி நேரம் ஆகும், நைட்டு 10 மணிக்கு தான் வருவேன். அப்ப நாளைக்கு நான் விசேஷத்துக்கு போகணுமே, எனக்கு சட்டை வேணுமே, நேற்று ஃபுல்லாக கடை இருந்துச்சு, ஏமா வந்து வாங்கல?
வேணா நாளைக்கு வந்து வாங்கிக்க.
எனக்கு வேலை இருந்துச்சு. அப்ப எனக்கு இன்னைக்கு வேலை இல்லையாமா? நான் வேலை இருக்கேன், போன வைமா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
மணியக்கா.
சாப்பிட்டு எந்திரிக்க முடியல, வேலை பார்க்க கஷ்டமா இருக்கு,
ஆ சரி சரி.
ஏன் ஏங்குறேன் ஏங்குறேன்?
தூங்குனா நல்லா இருக்கும். சாப்பாடு அந்த மாதிரி, அதுக்குத்தான் லிமிட்டா கம்மியா சாப்பிடும்.
ஹெவியாக கூட்டியாச்சு இன்னைக்கு. அதுவும் இன்னைக்கு வந்து எப்படின்னா சாம்பார் ஒன்றுதான் இல்லை, கல்யாண சாப்பாடு மாதிரி இன்னைக்கு.
ம்.
ஆமா, விதவிதமா
வத்த குழம்பு, ரசம், குடல் கூட்டு, சேனக்கிழங்கு, மாங்காய் பச்சடி, கருவாடு.
கூட்டு, சேனக்கிழங்கு, கருவாடு.
எங்கள் அண்ணன் தான் மேலே ஒன்றும் இல்லாமல் கிடக்குறாரு பாவம்.
ம்.
சாப்பிட விதவிதமாக இல்லை.
அந்த மனுஷனை சாப்பிட்டாரா சாப்பிடலையா?
எங்கள் அண்ணே வாக்கப்பட்டு சீரழிகிறாரு.
நம்ம வயிற்றுக்கு போயிடுச்சுல. சொல்லுமா, ஏன் தயங்குற? எங்க அண்ணன் வாக்கப்பட்டு சீரழிகிறாரு, நாங்கெல்லாம் வாக்கப்படாம
ஆமாம்மா உண்மைதே அது.
படாம
ஆனா
சீரழிகிறோம்.
சீரழிகிறோம்.
வாக்கப்படாம உன்கிட்ட எத்தனை பேர் சீரழிகிறது தெரியுமா? இருக்கிறது 4 பேர் இங்க, இன்னும் வராம 2 பேர் இருக்கு. அப்ப 6 பேரும் வாக்கப்படாம சீரழிக்கிற நீ.
மிச்சம் 2 பேரை விட்டு விட்டோமா?
அதாவது மொத்தம் எத்தனை பேரு?
அதாவது போன் வந்தாலே ஐயோ மணியக்காவா அப்படின்னு பதற அடிச்சு உனக்கு.
ஆமாம் ஆமாம்.
வீட்டுக்கார போன் அடிச்சா கூட பயப்பட தேவையில்லை.
நானே என் புருஷனு கூட பயப்பட மாட்டேன் தெரியுமா?
இவன் வாழ்த்துறானா திட்டுறாங்களானே தெரியலையே.
அது உண்மைதாம்மா, உண்மையதாம்மா நாங்க சொல்றோம்.
இதுதாம்மா உண்மை.
ம், கண்டிப்பா.
அப்படியா பயப்படுறியா?
ஆ.
வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு போனாலும் போகணும் வந்து ஐயோ என்னன்னு தெரியல, என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல.
அது சரி, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போன அடுத்த செகண்ட் போனது தொலைஞ்சிச்சு. இன்னைக்கு என்னமோ சொல்லி நம்ம முடிச்சுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு நம்மளே கழுவி ஊத்த போறேன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் போன் அடிமா, ஏன் நான் நூல் கடையில இருக்கேன், என்ன நூல் வேணும்னு கேட்பேன். இதுக்கு தானே இடமா அடிச்சேன்னு கேட்கற மாதிரி இருக்கும் நம்ம.
செம்ம.
அப்ப பாரு, இவன் நம்பரை நம்ம பதிஞ்சு வச்சிருக்கிறதுனால எவ்வளோ பெரிய டார்ச்சலா இருக்கு. அப்ப இனிமே இவன் நம்பரை என்ன பண்ணுவோம், பிளாக்ல போடணும்.
கண்டிப்பா.
வீட்டுல போனோன்னு பிளாக்ல போட்டுருந்தேன்.
பிளாக்ல போடணும். போடுமா போட்டுருங்கம்மா.
பிளாக்ல போட்டுருவாங்க. வீட்டுக்கு போய் பிளாக்ல போட்டுறணும்.
அவன் புது நம்பர் கூப்பிடுவானே, நம்ம நம்பர் அவன்கிட்ட இருக்குல்ல.
நம்ம நம்பர் அவன்கிட்ட இருந்தா ஒரு நம்பர் தான் நாங்க வச்சிருக்கோம். நாங்க ரெண்டு நம்பர்லாம் வச்சிருக்கோம்.
ஓ அப்படி.
ஒன்லி நாங்க சிங்கிள் நம்பர் தான்.
நான் 3 நம்பர் வச்சிருக்கேன், 3 நம்பர் பிஸியாத்தே இருக்கு. நான் எங்கேயும் சொல்ல
அவன் பிஸி மேன், அவன் பிஸி உமன் இல்லையா, பிசினஸ் உமன்.
ஒருத்தன் ஏதாவது முக்கியமா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகளை பார்க்க போனேம்மா, சமா சமா சேர்த்துக்கிட்டு ஒருத்தன் போனேன்.
ஏம்மா ஆளுக்கு ஒரு கட்டப்பை கொடுமா அந்த சேலைக்கு.
ஏம்மா பேரம் பேசி காசையும் கம்மி பண்ணி போட்டு அவனுக்கு கட்டப்பை வேணுமா?
இல்லை, கட்டப்பை வேணுமாக்கும்.
கட்டப்பை கண்ணாடி பை எடுமா போடுவான்.
இந்தா இருக்குந்தாங்க.
ஏம்மா இப்படிலாம் சொல்லலாமா?
ஆமா,
ஆமா, இந்த கண்ணாடி
ரெண்டு சேலையில
அப்ப நான் கேட்ட காசை கொடுங்க.
ஆ,
பையன் பிடிச்சிக்கிட்டு போக முடியுமா?
நீங்க
லஞ்ச் பேக்கில் வச்சுருப்பாங்க.
ஆமா, நான் பையெல்லாம் கொடுக்க மாட்டேன், கட்டப்பையெல்லாம். இந்தாங்க.
கட்டப்பை வேணாம், கட்டப்பை கொடுக்கலன்னா எங்களுக்கு சேலை வேணாமா.
சரி, நல்லதா போச்சு போமா.
கட்டப்பை கொடுக்குற கடையா பார்த்து போயிடுவோம். அப்புறம்
நானும் தேம்மா கட்டப்பை கொடுக்குறேன். இங்கே பாரும்மா, 650 ரூபா சொன்னேன். அவன் எவ்வளோக்கு எடுத்திருக்கேன் தெரியுமா?
சரி, 500 ரூபாய்க்கு.
அது எடுத்தாதே பரவாயில்லையே,
ஏம்மா நீ ஏம்மா? நானா 500 சொன்னேன்.
குறைச்சி எடுத்திருக்கேன். அப்புறம் நான் எப்படி அவனுக்கு கட்டப்பை கொடுத்தா எனக்கு எப்படி கம்பெனி கட்டுப்படி ஆகும்?
சரி,
ஆ? எப்போ நம்ம வாயில பொய்யும் வருதுல்ல. இந்தாம்மா, நீ லஞ்சு பேக்கில் அமைக்கிட்டு போங்கம்மா ரெண்டு பேரும் ரெண்டு சேலை.
சரி, அந்த அரையாத குடுமா.
கண்ணாடி பையாவது கொடுமா,
ஏய் என்னம்மா கண்ணாடி கவர் கூட கொடுக்க மாட்டேங்கிறியா?
எந்தாம்மா கண்ணாடி பை, இந்தாம்மா. ஏமா இந்தாம்மா, எத்தனை கண்ணாடி கவர்மா வேணும்? இந்தாம்மா,
அது கிழிஞ்சு போன பை.
அது என்ன
சரி, வெறும் காடை கொடுத்தா சேரை வாங்கி போறியா?
இந்தாம்மா, இந்தாம்மா, நல்ல சேலைம்மா, இந்தாம்மா, சூப்பர் கலரு, இந்தாம்மா.
சேலையை கொடுமா.
இந்த கலரு நல்ல கலரு. வேற ஒருத்தன் புடுங்குனே அவன்கிட்ட இருந்து வாங்கிட்டு போறேன். நல்ல கலரா இருக்கு. இந்தாம்மா
அத்தை இப்படி தனியாலாம் சாப்பிடாதீங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
சாப்பிட்றா. நானே இன்னும் சோறு திங்காம கையில கம்பை கொடுத்து எங்க அம்மா நாய் விரட்ட உட்கார வச்சிருக்குடா. நீ வேற.
ஏன் விட்டா மாசம் முழுக்க உட்காந்துருப்பேன் மொழியிலே.
ஆமாடா, மேல நாய் போய் அநியாயம் பண்ணுதுடா. கக்கா போய் போய் வைக்குதுடா ரூம்ல. நம்ம
கக்கா போறத கூட இவனுங்க குடும்பம் நடந்தது பால் காய்ச்சி
ஆமாடா, பால் வேற காய்ச்சிச்சாடா, பால் வேற காய்ச்சிச்சு குடும்பம் நடக்குது பாரு. பால் கொடுக்கலாம்ல நாய், அது கொடுக்குதா?
வாடகை கூட இவனுக்கு ஒரு ஒத்தியாச்சும் கொடுக்குதா?
ஒத்தி அதுக்கெல்லாம் கொடுக்க தெரியாது. நீ இந்த இப்போ 3 நாய் வந்துச்சு, ஒரு இப்படி கம்பை தூக்குனே ஓடியே போச்சு.
நைட்டு ஒரு காலைல ஒரு 5-6 மணிக்கு வந்து மேலே போய் பாருங்க.
ஆமாடா.
கலக்கியே போட்டு குடிச்சு விடுறது.
இல்லை இல்லை, 10 மணி வரை உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கவேன், அதுக்கு தொட்டிக்கே அதுக்கு தூக்கம் வந்துருமா, வேற வீட்டில் போய் படுத்துரும், நம்ம வீட்டுக்கு வராது. அதனாலதே இப்போ ஒரு நாய் ரெண்டு நாய் வந்தால் விரட்டி விட்டுருவேன். மொத்தமாக 5 நாய் 6 நாய் வந்துச்சுன்னு வச்சுக்கவேன், நான் எந்திரிச்சு ஓடியே போயிடுவேன்.
ஓரளவுக்கு தெம்பு இருக்கா?
இருக்கு இருக்கு, அதெல்லாம் ஓடிடுவேன் குடு குடுன்னு. என்னம்மா?
எங்க ஒரு நிமிஷம் ஓடி காமிங்க.
அட போடா, எந்திரிச்சு நடக்கவே முடியல.
இருங்க.